நம்ம இப்போ ஜம்மு ஏர்போர்ட்டில் இருக்கோங்க. இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா 16/7/2025. மொத்தம் நம்ம 6 நாள் பிளான் பண்ணியிருந்தோம். நம்ம கிளம்புன டேட்டு பார்த்தீங்கன்னா 10/7/2025. இப்போ வந்து ஜம்மு ஏர்போர்ட்டில் காலைல 10:40 நமக்கு ஃப்ளைட்டு. சென்னையில் ரீச் ஆகுது பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஒரு 5:40 ரீச் ஆகிடுங்க இந்த ஃப்ளைட்டு. அவ்வளோதாங்க. நம்ம சென்னை விமான நிலையம் பார்த்தீங்கன்னா இப்போ சாயந்தரம் 16/7/2025 சாயந்தரம் 5:30 மணிக்கெலாம் வந்துட்டோம். ரிட்டன் 6 நாள் அமர்நாத் யாத்ரா வெற்றிகரமாக முடிச்சுட்டு இப்போ சுருக்கமாக டீட்டெயிலாக சொல்லிடுறேன். நம்ம 10/7/2025 சென்னை டு டெல்லி கிளம்புனோம். அதில் 5 மணி நேரம் ட்ராவலு. டெல்லி வீடியோ தனியாக போட்டிருப்பேன். திருப்பி டெல்லியில் வந்து 1:40 கிளம்புன ட்ரெயின் 3:30 மணிக்கெலாம் srinagar போயிட்டோம். மொத்தம் 20 நிமிஷம் ட்ராவல் பண்ணோம் டெல்லியிலேருந்து srinagar உக்கு. திருப்பி 10/7/2025 அன்றைக்கி சாயந்தரம் பந்தன் சவுக்கு, அதாவது அமர்நாத்தோட பேஸ் கேம்பில் போய் ஸ்டே பண்ணிட்டோம். 11/7/2005 பந்தன் சவுக்குலேருந்து srinagar கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 110 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி பல்டாலுக்கு போனோம். ஆனால் பல்டாலில் நம்ம 11ஆம் தேதி 11/7/2025 யாத்திரை அனுமதி பண்ணல. காலைல 4 to 9 மணி வரைக்கும் தான் அனுமதி பண்ணுறதால 11 ஃபுல்லாகவே நம்ம baltal base camp tent stay பண்ணிவிட்டு அந்த வீடியோவும் தனியாக போட்டிருப்பேன். திருப்பியும் 12ஆம் தேதி காலையிலேயே ஒரு 3 மணிக்கெலாம் எழுந்து குளிச்சுட்டு கிளம்பிட்டு நம்ம பல்டாலோட பேஸ் கேம்ப் அடிவாரத்துக்கு போய் நின்றுட்டோம் தரிசனம் பண்ணுறதுக்கு. நம்மளை வெளியில் தரிசனம் பண்ணுற 12/7/2000 பார்த்திங்கன்னா ட்ரெக்கிங் ஒரு 7 மணிக்கு போய் நின்னோம். திருப்பி அந்த ட்ரெக்கிங் முடிச்சது டைமிங் பார்த்திங்கன்னா 3 மணிக்கே போயிட்டோம். 12/7/2000 அமர்நாத்தோட மேல் டாப்புக்கு 3 மணிக்கெலாம் பார்த்தோம். அதையும் ஒரு வீடியோ தனியாக போட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா திருப்பி ரிட்டன் 12ஆம் தேதி நம்ம கீழே பேஸ் கேம்ப் வரும்போது பார்த்திங்கன்னா மணி ஒரு 7 மணி ஆகிடுச்சு. 12ஆம் தேதி திருப்பியும் பல்டாலேருந்து srinagar உக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா பல்டாலேயே திரும்பியும் டென்ட்டு ஸ்டே பண்ணிட்டோம். 12ஆம் தேதி டென்ட்டு ஸ்டே பண்ணி 13ஆம் தேதி காலையிலேயே எழுந்து திரும்பியும் பல்டாலேருந்து srinagar உக்கு ஒரு ஷேரிங் கேபில் வந்துட்டோம். அதுவும் ஒரு வீடியோ போட்டிருப்போம். அங்கே வந்து திரும்பியும் srinagar இல் ஸ்டே பண்ணி டால் ஏரி சுற்றி பார்த்துட்டோம். அது ஒரு வீடியோ போட்டுட்டேன். லால் சவுக்கு நம்ம சுற்றி பார்த்துட்டு திருப்பியும் srinagar இல் நைட்டு ரூமில் தங்கிட்டோம். 13ஆம் தேதி நைட்டு ரூம் தங்கிட்டு நம்மளுக்கு 14ஆம் தேதி திருப்பி srinagar ரயில்வே ஸ்டேஷன் போய்ட்டு வந்தே பாரத், அதான் உலகிலே உயர்வான இதில் போட்டு அந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி katra க்கு ட்ராவல் பண்ணோம். 17/7/2025 நம்மளுக்கு காலைல பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு ட்ரெயின், 11 மணிக்கு 3 மணி நேரம் ட்ராவல் பண்ணி katra க்கு போயிட்டோம். katra விலேருந்து திருப்பி மகா வைஷ்ணவ தேவி கோயில் அடிவாரத்துக்கு ஒரு 10 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி அந்த ட்ரெக்கிங்கை பார்த்தீங்கன்னா நான் 14/7/2000 12 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி விடியற் காலையில் 15ஆம் தேதி காலைல 2:30 மணிக்கு தான் அடிவாரத்துக்கு வந்துட்டோம். திருப்பி அப்படியே ஆட்டோவில் வந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திருப்பி என்ன பண்ணோம், ஜம்முக்கு ஏர்போர்ட்டுக்கு முன்னாடி ஒரு 6 கிலோமீட்டருக்கு முன்னாடி ஹோட்டல் சுவாகத்துன்னு ஒரு ரூமில் ஸ்டே பண்ணோம். அதுவும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் ஸ்டே பண்ணிவிட்டு 15 நம்ம ஸ்டே பண்ணிட்டோம். 16 காலையில் ஒரு 6-7 மணிக்கெலாம் திருப்பி என்ன பண்ணோம், ஜம்மு ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம் 8 மணிக்கு. 16/7/2020 ஜம்மு ஏர்போர்ட்லேருந்து நமக்கு காலைல ஃப்ளைட்டு பண்ணால் 10:40க்கு.
10:40க்கு ஃப்ளைட் ஏறி திருப்பி பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் வந்து, ஹைதராபாத்லேருந்து இப்போ நான் சென்னை ஏர்போர்ட்டுக்கு இந்த வீடியோ போடுறேன் பார்த்தீங்களா. இப்போ நம்ம சென்னைக்கு வந்தது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 5:30 மணிக்கெலாம் கூட்டு வந்து விட்டுட்டாங்க. ஸோ இதுதான் என்னோடய 6 நாள் பிளானு. அதே மாதிரி மொழி தெரியாததான் தனியாக போகணும்னா யோசிக்காத, ஓரளவுக்கு நாலேஜ் இருந்தால் தனியாக ட்ராவல் பண்ணலாம். இதை நான் பேக்கேஜில் போயிருந்தேன்னா எனக்கு 30,000 40,000 இருக்கும். டோட்டல் 25,000 ரூபா காஸ்ட்டில் 6 நாள் trip without up and down plain Vande Bharat travel பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ பேக்கேஜை தவிர்த்து நாலேஜ் இருந்தால் தனியாகவே ட்ராவல் பண்ணலாம். என்ன மொழி மட்டும் தெரிஞ்சால் இன்னும் பிரச்சனை இல்லை. மொழி தெரியலனாலும் கூட ஒருத்தர் இருந்தால் இன்னும் பக்கபலமாக இருக்கும். வேறு ஒன்றுமே கிடையாது. நான் அடுத்த வருஷம் 2026 அமர்நாத்துக்கு வைஷ்ணவ தேவி கோவில் போகிறேன். என் கூட யாரெல்லாம் ட்ராவல் பண்ணால் தாராளமாக வாங்க. எக்ஸ்ட்ரா பேமெண்ட்லாம் எதுவுமே தேவையில்லை. ஆஸ் யூஷுவல் பில் காசு மட்டும் கொடுத்தப்போ. நன்றி, வணக்கம்.